ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் காலிஃப்ளவர் கிரேவி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, ரோட்டி, நான், தேங்காய் பால் சாதம், கீ ரைஸ் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவரை நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்ததை ஒரு கடாயில் சேர்த்துட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறம் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் மட்டன் மசாலா ஆனால் கரம் மசாலா கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். காலிஃப்ளவரில் உப்பு காரம்லாம் நல்லா ஏறி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பெரிய குடமிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 செகண்ட் வதக்கின அப்புறம் வெங்காயம் ஒரு அரை கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், இந்த மாதிரி க்யூபாக, அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் குடமிளகா ரொம்ப வதங்கிடாமல் லைட்டாக மட்டும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு தனியாக வச்சுக்கலாம். இப்போ நான் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்கோம். இது ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். அதை சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வதங்கட்டும். இப்போ இந்த அளவு நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு வெங்காயம். இதில் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க இந்த சைஸில். அப்படியே ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்துருச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கீ போட்டுட்டு நெய் கொஞ்சம் உருகுனதும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கினதும் மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் சிக்கன் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன். நீங்கள் மட்டன் மசாலா, கரம் மசாலா கூட இந்த டைமில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு தயிர் வந்து நல்லா கரைஞ்சி நமக்கு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்ச இந்த மசாலாவையும் சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இதுவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகம் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த காலிஃப்ளவர், குடமிளகா, வெங்காயம் இதையும் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி ஒரு 2 கப் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணியாக கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சுடுதண்ணி சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ சுடுதண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறிட்டு இது கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தி ஆப்ஷனல் தான், வேணாட்டினா விட்டுடலாம். இப்போ வந்து இது வந்து ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லியோட ஃப்ளேவர்லாம் நம்ம கிரேவியில் போயிட்டு நல்லா இறங்கி கிரேவி சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா நம்ம காலிஃப்ளவர் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.